ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசிக்கான வீடியோ. அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகங்களை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரனோட இணைந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களோட ராசிநாதன் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலகட்டம் வரலும், அதாவது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி காலகட்டம் வரலும் வக்ரத்தில் இருந்துட்டு இருக்கார். அப்போ வக்ரம் பெறது விசேஷமான அமைப்பு தானாக்கா வக்ரம் விசேஷமான அமைப்புகள் கிடையாது. ஆனால் ஆவணி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறுன்றீங்க. ஆனால் எங்கே சுற்றி பார்த்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது விசேஷமான ஒன்று. உண்மையான சொல்ல வரேங்க, எனக்கு தெரிஞ்சளவு இந்த கன்னிராசி அன்பர்கள் தான் கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் மீண்டு தான் இந்த இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுறீங்கன்ற விதிங்க. அப்படிப்பட்ட கம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டமானது குருவின் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசி கிடைக்கிறனால குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் இந்த நேர காலகட்டங்கள் நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதை சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்ப வளர்ச்சியும் பொருளாதார அபிவிருத்தியும் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேர காலகட்டமானது இருந்துட்டு இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்குவீங்க, நினைச்ச கா சாதனை பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடந்த கால நிகழ்வுகள் மாதிரி கடந்த ஒன்றரை வருட காலமாகவே நீங்கள் உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு ஒரணா காசு கூட மிச்சமில்லைன்ற மாதிரி இருந்த நபர்களுக்கு இனிமேலுக்கு உழைக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துங்க. உழைப்புக்கு தகுந்த ஒரு ஊதியங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேர காலகட்டமானது கூடிய வருன்றீங்க. அது மட்டும் போதானே இந்த மாத காலகட்டத்தில் ஆவணி மாதமே உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானின் அமைப்பில் தான் உருவாகுது. ஏன்னா ஆவணி மாதம் பிறப்பும் சனி பகவானாக இருக்குது, சனி பிரதோஷம் ரெண்டு வருது. அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் சதுர்த்தியும் வர இருக்குங்க. அப்போ இது எல்லாமே சனியின் ப அமைப்புகளே உருவாகுறதுனால இந்த மாத காலகட்டமானது சனி பகவானை நீங்கள் தொன்று தட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அல்லது ஊர் காவல் தெய்வங்கள் உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்வதன் விளைவாக நீங்கள் நினைச்ச காரியத்தை சாதனை பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதுக்கு சப்போர்ட்டாக குரு பகவானே இருந்துட்டு இருக்காருங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறனால கண்டிப்பாக இந்த நேர காலகட்டங்களானது ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக தான் இருந்துட்டு இருக்கும். எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இந்த மாதமானது மிகவும் ஒரு சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. இந்த ஆவணி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. ஆனால் ஆவணி பன்னிரெண்டு தேதி வரலும் கிரகமானது உங்கள் ராசிநாதன் வக்கரம் பெற்று உட்கார்ந்திருக்கார்.
அந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் ராசியிலே கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால கணவன் மனைவி திருமணமான நபர்களுக்கு கணவன் மனைவி உறவுகளில் முதல் பன்னிரெண்டு நாட்கள் விட்டு கொடுத்து போகணும். சாதாரண சின்ன பிரச்சனை பெரிய லெவலில் உங்களுக்கு பிரிவுகளை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட வரலாம். அதனால் கன்னிராசி என்பவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எதிர்காலமானது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இல்லையே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் சட்ட சிக்கல்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாக உருவெடுத்துன்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கார். அந்த சே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்துட்டாலும் கூட சனி வக்ரம் பெற்று உட்காந்துருக்காங்க. வக்ரம் பெற்றால் பின்னோக்கி வரதா அர்த்தம். அப்போ ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானத்தை நோக்கி வரதுனால வெகு நாட்களாக உங்களோட பங்காளி உறவு சொத்து சுகங்களை பிரிக்கப்படாமல் இருந்தாலும் இந்த நேரத்தில் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமானது குலதெய்வத்தை குறிக்கிறதுனால உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கூடிய அமைப்புகளானது உருவெடுக்குதுன்றீங்க. அதனால் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்த காலகட்டமாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்த காலகட்டமாக இருக்கும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இந்த ஆவணி மாத கிரக நிலையில் கன்னிராசி என்பவர்கள் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் நீங்கள் வென்று வந்துடுவீங்க. எதிரிகள்னால உங்களுக்கு ஆதாயங்கள் தான் உண்டோ தவிர பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் குருவின் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசி கிடைக்கிறனால குடும்பத்தில் சுப நிகழ்வும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக லாபங்கள், பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதனால் இந்த நேர காலகட்டம் தொழில் வளர்ச்சியும் பெறக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல கேது பகவான், லக்னத்திலேயே உங்கள் ராசியிலேயே கேது பகவான் இருக்கனால இந்த நேர காலங்களில் வாய்ப்புகள் கிடைச்சுன்னா தீர்த்த யாத்திரைகளுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வர்றது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் ராசியிலே கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் முன்ஜென்ம பாவத்தின் தொகுப்புகள் இன்னும் உங்களை விட்டு விலகி ஓடலன்றீங்க. அப்போ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்துக்குள்ளார இந்த தீர்த்த யாத்திரைகள் ராமேஸ்வரமோ அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமான கோயிட்டு கோயிலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடலில் குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலியமாக முன்ஜென்ம பருவ கர்மாவின் பலன்களை முழுமையாக நீங்கள் நீக்கிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால் இந்த நேர காலகட்டமானது ஆவணி மாத கிரகநிலை ஆரம்பும்போது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்ததாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் உருவாகிறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.